இதில் பாட்டனார் அரசேந்திர சோழனுக்கு வணக்கம் செலுத்த வந்த இடத்துல கொடியேற்ற விடலை. இப்போ அத்தனை கட்சி கொடி பறக்கும்போது என் கட்சி கொடி பறக்க விடாமல் சொல்றதுக்கு நீங்கள் யாரு? யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கல. இல்லை, வந்தயம் போன கொடியெல்லாம் இந்த நாட்டில் பறக்குது. சொந்த மகன், இந்த மண்ணின் மகன், என் கொடி என் நாட்டில் பறக்கக்கூடாதா? இப்போ அந்த இடம் அதில் அந்த பிரச்சனை ஆயிடுச்சு. அது உங்களுக்கு தெரியுது எதனால வருது அப்படின்ட்டு. அதை ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு போடணுங்கிறது போடுறது தான். ஒரு வழக்கு போடணும், ஒரு அதனால சரி வழக்கு இது, அந்த வழக்கு சரி நேர் நிற்க வேண்டியது இருந்தது, வந்து நேர் நின்றுட்டு செல்றோம். வேறு
அந்த உங்கள் கட்சி கூட்டம் பற்றி
கட்சி இப்போ தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறதுனால மற்ற கட்சிகள் கள ஆய்வுங்குது, நாங்கள் கலந்து ஆய்வுங்கிறோம், அவ்வளோதான். அது தொடர்ச்சியாக தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறது, நாட்கள் ரொம்ப குறைவாக தானே இருக்குது. இப்போ அது குறித்து பேசுவோம். பேசிட்டு இப்போ தொடர்ச்சியாக மாநிலங்களும் நாடங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் இந்த திருவண்ணாமலையில் இன்னைக்கு இப்போ வழக்குக்கு வர்றதுனால சேர்த்தேன்னா எல்லா இடமும் பயணம் பண்ணும்போது வந்துட்டோம், இப்போ ஒரு தான் சந்திச்சிடலாம் அப்படின்னு, அவ்வளோதான். இது ஒன்றும் செய்தி இல்லை.
இப்போ இடைத்தேர்தல் நடந்தது உங்கள் கருத்து என்ன? இப்போ இடைத்தேர்தல் நடந்தது.
இடைத்தேர்தலில் கருத்து ஒரு இடைத்தேர்தல் தான். உங்களுக்கு தெரியும் எப்பவுமே இடைத்தேர்தலில் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கக்கூடாது. இப்போ இது எல்லாமே எப்படின்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு டிசைன் சொல்லுவாங்க, எல்லாமே திட்டமிட்டு நகர்த்தணும். அதிகாரம் வந்து அண்ணல் அம்பேத்கர் சொன்ன மாதிரி ரொம்ப வலிமையானது. எல்லா விரல்களையும் அது நீட்டும் அடக்கும். இப்போ தேர்தல் ஆணையம், உளவுத்துறை, காவல்துறை எல்லாமே அதிகாரத்தில் இருக்க அமைச்சகம் எல்லாமே அந்த தேர்தலை நோக்கி குறி வைக்குது. அதில் ஒரு ஆள் எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை. இன்னைக்கு கேள்வி கேட்குற நீங்கள் திமுகவும் நாம் தமிழரும் போட்டி போடுதுன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அது போட்டி போடுது அப்படின்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அவ்வளவு நேர்மையாக இருக்கிறீங்க. வா,
வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிகரிச்சிருக்கா இல்லையா? 11,500 வாக்கு வச்சிருந்தாங்க, 20,000 வாக்கு தொட்டிருக்கேன்னா அதிகரிச்சிருக்கா இல்லையா? என்னோட வாக்கு அது இல்லை. எனக்கு குறைஞ்சது 40,000 வாக்கு இருக்கு. அதை எல்லாரும் எடுத்த கள ஆய்வில் எனக்கு சொன்னது. முடிவு பண்ணிட்டாங்க, நான் கட்டுத்தொகை வாங்கக்கூடாது, நீங்கள் நான் 20,000 வாக்கு தொட்டிருக்கேன் 11,500 இருந்துன்னு யாரும் பேசாமல் அவர் கட்டுத்தொகை போயிடுச்சு, டெபாசிட் போயிடுச்சு, டெபாசிட் போயிடுச்சுன்னு தான் நீங்கள் போயிருக்கு. அது திமுகவுக்கும் போயிருக்கு, அதிமுகவுக்கும் போயிருக்கு. இப்போ காங்கிரஸுக்கு கூட பல இடம் போயிருக்குது நாடங்கள். அதை சொல்ல வைக்கணும்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க. என் வாக்கை எண்ணும்போது இதோட நிறுத்துன்னு சொல்லி நிறுத்திடுறீங்க.
அப்படிலாம் நடக்காதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா வாக்குக்கு காசு கொடுக்கறது சட்டப்படி குற்றமா சரியா? குற்றம் தானே. அப்ப வாக்குக்கு காசு கொடுக்கறத அனுமதிக்கிற தேர்தல் ஆணையம், உளவுத்துறை, காவல்துறை, கள்ள வாக்கு போடுவது குற்றமா சரியா? சொல்லுங்க. குற்றம். கள்ள வாக்கு போடுறத காவலர்களே நின்று பார்த்து அனுமதிக்கும் போது, இவ்வளவு தவறுகள் நடக்கும்போது வாக்கை எண்ணுவோர் மட்டும் நேர்மையா எண்ணிடுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? யாராவது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இவ்வளவு அநியாயம் தெரிஞ்சே நடக்குது, எல்லாருக்கும் தெரியுது. அதை தடுக்காத இந்த நிர்வாகங்கள் வாக்கை எண்ணும்போது மட்டும் மனச்சான்றோட நேர்மையா எண்ணிரும்னு நீங்க நம்புறீங்களா? ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் சொல்றாரு, எங்களுக்காக தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தேர்தலில் வெற்றியை தீர்மானிப்பது வாக்கு. இதுல பாட்டனார் அரசேந்திர சோழனுக்கு வணக்கம் செலுத்த வந்த இடத்துல கொடியேற்ற விடலை. இப்போ அத்தனை கட்சி கொடி பறக்கும்போது என் கட்சி கொடி பறக்க விடாமல் சொல்வது நீங்கள் யாரு? யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கல. இல்லை, வந்தயம் போனவன் கொடியெல்லாம் இந்த நாட்டில் பறக்குது.
ஆமாம்.
சொந்த மகன், இந்த மண்ணின் மகன் என் கொடி என் நாட்டில் பறக்கக்கூடாது? இப்போ அந்த இடம் அதில் அந்த பிரச்சனை ஆயிடுச்சு. அது உங்களுக்கு தெரியுது எதனால வருது அப்படின்ட்டு.
ம். சரி.
அதை ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு போடணுங்கிறது போடுறது தான். ஒரு வழக்கு போடணும், ஒரு அதனால சரி வழக்கு இது, அந்த வழக்கை சரி நேர் நிற்க வேண்டியது இருந்தது, வந்து நேர் நின்றுட்டு செல்றோம். வேற
அந்த உங்கள் கட்சி ஃபோட்டோ பற்றி இப்போ.
கட்சி இப்போ தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறதுனால மற்ற கட்சிகள் கள ஆய்வுங்குது, நாங்கள் கலந்தாய்வுங்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
அது தொடர்ச்சியாக தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறது, நாட்கள் ரொம்ப குறைவாக தானே இருக்குது. இப்போ அது குறித்து பேசுவோம். பேசிட்டு இப்போ தொடர்ச்சியாக மாநிலங்களும் நாடங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் இந்த திருவண்ணாமலையில் இன்னைக்கு இப்போ வழக்குக்கு வர்றதுனால சேர்த்தேன்னா எல்லா இடமும் பயணம் பண்ணும்போது வந்துட்டோம், இப்போ ஒரு தான் சந்திச்சிடலாம் அப்படின்னு, அவ்வளோதான். இது ஒன்றும் செய்தி இல்லை.
இப்போ இடைத்தேர்தல் நடந்த உங்கள் கருத்து என்ன? இப்போ இடைத்தேர்தல் நடந்தது.
இடைத்தேர்தலில் கருத்து அது ஒரு இடைத்தேர்தல் தான். உங்களுக்கு தெரியும் எப்பவுமே இடைத்தேர்தலில் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கக்கூடாது. இப்போ இது எல்லாமே எப்படின்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு டிசைன் சொல்லுவாங்கல்ல, எல்லாமே திட்டமிட்டு நகர்த்தணும். அதிகாரம் வந்து அந்த அம்பேத்கர் சொன்ன மாதிரி ரொம்ப வலிமையானது. எல்லா விரல்களையும் அது நீட்டும் மடக்கும். இப்போ தேர்தல் ஆணையம், உளவுத்துறை, காவல்துறை எல்லாமே அதிகாரத்தில் இருக்க அமைச்சகம் எல்லாமே அந்த தேர்தலை நோக்கி குறி வைக்குது. அதில் ஒரு ஆள் எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை. இன்னைக்கு கேள்வி கேட்குற நீங்கள் திமுகவும் நாம் தமிழரும் போட்டி ஓடுதுன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது போட்டி போடுது அப்படின்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க அவ்வளவு நேர்மையா இருக்கிறீங்க.
வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிகரிச்சிருக்கா இல்லையா? 11,500 வாக்கு வச்சிருந்தாங்க, 20,000 வாக்கு தொட்டிருக்கேன்னா அதிகரிச்சிருக்கா இல்லையா? என்னோட வாக்கு அது இல்லை. எனக்கு குறைஞ்சது 40,000 வாக்கு இருக்கு. அதை எல்லாரும் எடுத்த கள ஆய்வுல எனக்கு சொன்னது. முடிவு பண்ணிட்டாங்க, நான் கட்டுத்தொகை வாங்கக்கூடாது, நீங்கள் நான் 20,000 வாக்கு தொட்டிருக்கேன் 11,500ல இருந்துன்னு யாரும் பேசாம அவர் கட்டுத்தொகை போயிடுச்சு, டெபாசிட் போயிடுச்சு, டெபாசிட் போயிடுச்சுன்னு தான் நீங்கள் போயிருக்கு. அது திமுகவுக்கும் போயிருக்கு, அதிமுகவுக்கும் போயிருக்கு, இப்போ காங்கிரஸு கூட பல இடம் போயிருக்குது நாடங்கள். அதை சொல்ல வைக்கணும்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க. என் வாக்கை எண்ணும்போது இதோட நிறுத்துன்னு சொல்லி நிறுத்திடுறீங்க. அப்படிலாம் நடக்காதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வாக்குக்கு காசு கொடுக்கறது சட்டப்படி குற்றமா சரியா? குற்றம் தானே. அப்ப வாக்குக்கு காசு கொடுக்கறத அனுமதிக்கிற தேர்தல் ஆணையம், உளவுத்துறை, காவல்துறை, கள்ள வாக்கு போடுவது குற்றமா சரியா? சொல்லு, குற்றம். கள்ள வாக்கு போடுறத காவலர்களே நின்று பார்த்து அனுமதிக்கும் போது, இவ்வளவு தவறுகள் நடக்கும்போது வாக்கை எண்ணுவோர் மட்டும் நேர்மையா எண்ணிடுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? யாராவது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இவ்வளவு அநியாயம் தெரிஞ்சே நடக்குது, எல்லாருக்கும் தெரியுது. அதை தடுக்காத இந்த நிர்வாகங்கள் வாக்கை எண்ணும்போது மட்டும் மனச்சான்றோட நேர்மையா எண்ணிரும்னு நீங்க நம்புறீங்களா? ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் சொல்றாரு, எங்களுக்காக தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தேர்தலில் வெற்றியை தீர்மானிப்பது வாக்கு செலுத்துகிற மக்கள் அல்ல, அந்த வாக்கை எண்ணுகிற அதிகாரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள்ங்கிறார். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். சான்று சொல்லணுமா? 81 வாக்குல அந்த ராதாபுரத்துல இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிற ஐயா அப்பா அவர்கள் தோற்றார்கள்னு அறிவிக்க சொல்லு. இதே இதுல காட்டுமன்னார் கோயில்ல எங்க அண்ணன் திருமாவளவன் வந்து 40 வாக்குல தோற்றாரு. 40 42 56 86 வாக்குல தோத்தாருன்னு சொல்லு. 86 வாக்குல ஒரு வாக்கா சொல்லுங்க. அவர் வரக்கூடாத சட்டசபைக்கு முடிவு எடுக்குது, அறிவிக்க சொல்லுது, அறிவிக்கிறார். எங்க
சார், உங்க தேர்தல் நிலைப்பாடு இப்படியே தனித்து நிக்கிற மாதிரி இருக்குமா? கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தனிச்சு தனிச்சுங்கிற வார்த்தையை சொல்லி என்னை குறிச்சு வைத்தாரு.
இல்ல நீங்க மட்டும் தனியா கடிச்சு.
தனிச்சுன்னா நான் தனிச்சு நிக்கிறேனா, தனிச்சு நிக்கிறேனா சொல்லுங்க. இந்த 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 மண்ணின் மக்கள் ஒரு நல்ல அரசியலை விரும்புகிறவர்கள், ஊழல் லஞ்சமற்ற தூய அரசியலை, நல்ல நிர்வாகத்தை விரும்புகிற மக்கள், நாள்தோறும் பிரச்சனைகளுக்கு மனு கொடுத்து முறையிட்டு போராடி கொண்டிருக்கிற மக்கள்னா அதுல மருத்துவர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், வேளாண்குடி மக்கள், அரசு ஆசிரியர் தேர்வுக்கு எழுதிட்டு வெளியில பணி நியமனத்துக்காக காத்திருக்கிற 14,000 பேர், பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக காத்திருக்கிறவர்கள், மருத்துவர் ஊதிய உயர்வுக்கு, செவிலியர் பணி நிரந்தரத்திற்கு உரிய விலையை தீர்மானிங்கன்னு போராடுற விவசாயி, ஒரு என்னடா ஒரு தார் பாயை போட்டு மூடுறியாடா, ஒரு சேமிப்பு கிடங்கு கட்டி வைன்னு சொல்ற. இன்னைக்கு டாஸ்மார்க் ஊழியர் வரைக்கும் போராடிட்டு இருக்காங்கல்ல. பிரச்சனையோடு மனுக்களோடு கவலையோடு கண்ணீரோடு வீதியில் நின்று போராடுகிற எல்லா மக்களோடும் நான் கூட்டணி வச்சிருக்கேன். அப்ப நான் தனிச்சு இல்லைல்ல.
இல்ல, அரசியல் கட்சிகளால் கூட்டணி வச்சீங்கன்னா நீங்க மறுபடியும் மெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல்ல? நான் இங்க பாருங்க, நான் வந்து தலைவர்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சவன் இல்லை, தமிழர்களை நம்பி, இயக்கங்களை நம்பி அல்ல. எனக்கும் கீழே இருக்கிற இளைய தலைமுறை தம்பி தங்கைகளை நம்பி இயக்கத்தை தொடங்கினவன். அதனால என்னை ஒருத்தனையாவது நீங்க விட்டுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஊர்ல இந்த சாமி இந்த சாதிக்கு, இந்த சாமி இந்த சாதிக்கு, இந்த சுடுகாடு இந்த சாதிக்கு, இந்த குளம் இந்த சாதிக்குன்னு இருக்குல்ல, என்னையாவது பொதுவாக விட்டுட்டீங்கன்னா நல்லது. புரியுதா? அது வந்து இந்த தமிழ்நாட்டில் எல்லா தலைவர் நம்ம முன்னோர்கள் சிலைக்கு மாலையை போட்டு எல்லாராலும் இறங்கி வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா? என்னால் முடியும். என்ன ஒருத்தன் தான் தமிழ் தாயின் மகனாக இருக்கேன். மற்றதெல்லாம் சாதி சார்ந்து மதம் சார்ந்த தமிழர்களாக சுருக்கிட்டாங்க. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எங்கள் முன்னோர்கள்ல இருந்து எங்கள் பாட்டன் கப்பலோட்டிய தமிழன், என் பாட்டேன்னு நான் தான் சொல்கிறேன். மற்றதெல்லாம் பிள்ளைமார் சங்கத்து தலைவராக தான் அவர் வச்சிருக்காங்க. உங்களுக்கு புரியுது? சாதி, உங்களுக்கு சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்றுன்னு பாடிய எங்க தாத்தா பாரதிதாசனே முதலியார் பேரவையில் தலைவராக இருக்கார். ஒரு குறியீடாக வச்சுருக்காங்க. காமராஜர்னா தாத்தா காமராஜர்னா அது தெய்வ திருமண முத்துராமலிங்கத்தேவர் தாத்தான்னா அது ஒரு இது. எல்லாமே ஒவ்வொரு சாதி குறியீடாக எங்களை கொண்டு வச்சு முடக்கிட்டீங்க. முடக்கிட்டு எங்களுக்கு ஒரு கெடு வாய்ப்பாக எங்கள் அண்ணன் தமிழரசன் போன்றவர்கள் நீண்ட நாள் வாழ முடியல. இல்லைன்னா இந்த சாதின்னு சொல்ல வேண்டியதில்ல, சான்னு வாயை திறந்தாலே சாடான்னு முடிச்சிருப்பாங்க. நாங்கள் எங்களுக்கெல்லாம் இவ்வளோ திறமை இருந்திருக்காரு. என்ன பண்ணுறது? நாங்கள் வழி இதில்.